ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் baby skin whitening நம்மக்கிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்குது என்பதை பார்க்கலாம். ஸோ baby பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட shea butter oats baby soap இருக்குது ஃபார் ஸ்கின் whitening. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா baby பாத் பவுடர் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா baby பாடி லோஷன். நாலாவது பார்த்தீங்கன்னா baby கேரட் ஆயில். இந்த நாலு ப்ராடக்ட் தான் பேபியோட ஸ்கின் ஒயிட்கான product. Baby soap, bath powder, carrot oil and and body lotion. இந்த நாலு ப்ராடக்ட்டுமே எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யூஸ் பண்ணலான்றத வீடியோவும் நான் போட்டிருக்கேன், மேக்கிங் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ போய் பாருங்கள். அதுக்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்மளோட செல்ல குழந்தைங்களோட ஸ்கின் டோனை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி, இன்னும் மெருகேற்றுற மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து கேர்ஃபுல்லாக இந்த ப்ராடக்ட் ரெடி பண்ணியிருக்கோம். கம்மிங் சாட்டர்டே நம்ம வந்துட்டு baby சோப் மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து இந்த சோப் வந்து நாங்கள் இன்னும் அப்டேட் பண்ணியிருக்கோம், இன்னும் நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம், சில விஷயங்கள் வந்துட்டு அவாய்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை வந்து இந்த baby சோப்பில் நாங்கள் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். கம்மிங் சாட்டர்டே இந்த baby சோப் வந்துட்டு எப்படி நாங்கள் ரெடி பண்ணுறோம், இதில் ஸ்கின் whitening என்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறோம் என்பதை பார்க்கலாம். மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.